PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாயகன் ரீ ரிலீஸ் 38 ஆண்டுகளுக்கு பிறகு 6வது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்கு, எந்தெந்த தேட்டரில் எவ்வளோ நாள் ஓடுதுன்னு தான் குறிப்பாக நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் தேட்டர் குறைச்சிருப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ரீ ரிலீஸ்லையும் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளுக்கு பிறகு நாயகனை முக்தா ஃபிலிம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத மொத பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கம்மியான தேட்டர், ஒரு 30 தேட்டருக்கு தான் ரிலீஸ் பண்ணாங்க சென்னையில் மட்டுமே. மற்ற இடங்களை எங்கேயுமே ரீ ரிலீஸ் பண்ணல. அந்த சமயத்தில் சரியாக போகலை. இப்போ 4K தரத்தில் ஒரு ஹை குவாலிட்டியில் சூப்பராக முக்தா ஃபிலிம் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 400 திரையரங்குக்கு மேலே இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூல் சினிமா மார்க்கெட்டிலே ரீ ரிலீஸில் இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அந்த சமயத்தில் எப்படி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்ததோ அதே போலவே 38 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் ஒரு தரமான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதனை தொடர்ந்து இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிட்ட அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி 60, 50 கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 80 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்களாக நாயகன் திரைப்படம் ரீ ரிலீஸில் சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் திரையரங்கில், அருணா திரையரங்கு, அந்த திரையரங்கில் வரும் பார்க்கணும்னு எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக பெங்களூரில் இந்த திரைப்படங்கள் வெளியிட ஓசூரில் வந்து ரசிகர்கள் எல்லோருமே இந்த திரைப்படத்தை அங்கே உள்ள திரையரங்கில் பார்க்குறாங்க. ஓசூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 தேட்டரில் ஓடுது பிறகு குறிப்பாக ஒரு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தரமான சம்பவங்களாக நாயகன் திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர்கள் தீயா வேலை செய்யணும் குமாருங்கிறத மாதிரி நாயகனுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க நம்ம உலக நாயகனோட ரசிகர்கள். கிட்டத்தட்ட வெளியூர்ல இருந்து அந்த திரையரங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில இருந்து இங்கே வந்து ஓசூர் பக்கம் தான் இருந்தாலும் அங்கே வந்து தேட்டரில் படம் பார்க்கணும்னு நாயகன் திரைப்படத்தை எவ்வளோ விரும்பி பார்க்குறாங்க பாருங்க. எங்கே இருந்தாலும் நம்ம தலைவரோட திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கணும். குறிப்பாக யூடியூப்ல மற்ற டிவியில் பார்த்துருக்கலாம். இந்த சம்பவங்கள்லாம் தேட்டரில் பார்க்கறதுக்கு ஒரு மகிமையாக இருக்கும். இப்பவும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக விசில் பறக்க பேப்பரை கிழிச்சு போட அந்த நாயகனோட பாட்டுக்கும் இளையராஜா இசையில் மெட்டுகள் பார்த்தீங்கன்னா அந்த காம்போ பண்ணியிருக்க எல்லா விஷயமே சிறப்பாக பண்ணியிருப்பாருங்க. அதனால தான் இந்த திரைப்படமே மிகப்பெரிய ஒரு ஹிட்டுன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு ப்ளஸ் என்னன்னா இந்த இதில் உலகநாயகனோட நடிப்பு தரமாக செஞ்சிருப்பார். ஏன் நம்ம இடத்துக்கு வராதா, சேரிக்கெல்லாம் ஆட்டோ வராதா, சேரிக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வராதா, ஒன்றும் இல்லை, எவ்வளோ ரேட்டு, ஒன்றும் இல்லை, 5 நிறுத்துகிறோம் நம்ம ஏரியாவில். அந்த வசனம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களோட மனசில் பதிஞ்சிருக்கும். பட் வேல் நாயகராக இந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாலும் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்த போல ஒரு நல்ல நாயகன் என்கிற ஒரு கதாபாத்திரத்தினால்தான் இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரியிலே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை எந்த ஒரு கலப்படம் கலவையும் இல்லாத ஒரு தரமான விஷயமாக மணிரத்னம் அவர்களுடைய எழுத்து பேனா தான் இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகியிருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படம் சென்னையில் எந்த தேட்டரில் ஓடுதுன்னு நம்ம பார்த்துடலாம். சென்னையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேட்டர் குறைச்சிருக்காங்க. PVR பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணிக்கு ஒரு ஷோ போடுது, 7:30க்கு ஒரு ஷோ, 10:30க்கு ஷோ, 3 ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து SRP பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பாடியில் 12 மணிக்கு ஒரு ஷோ, 3:30க்கு ஒரு ஷோ, 7 மணிக்கு ஒரு ஷோ போடுறாங்க ரெகுலராக. SLPயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா 3 ஷோ ரெகுலராக போகிறது இந்த திரையரங்கு தான். அதனை தொடர்ந்து ரோகிணி திரையரங்கில் 10 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க, 7 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்புகள் சூப்பராக இருக்குது. அதனைத் தொடர்ந்து பிவிஆரில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா 10:25க்கு, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துறைப்பக்கத்தில் 1:30க்கு போட்டிருக்காங்க சீனி ப்ளஸில். பிவிஆர் விஜயாவில் பார்த்தீங்கன்னா 10:30க்கு ஒரு, ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேசர்பாடி பக்கத்தில் 11:30க்கு போட்டிருக்காங்க. அடுத்தது மாயாஜாலில் 12:15க்கு இந்த திரைப்படத்தை போட்டிருக்காங்க. ஸோ ஐநாக்ஸ் மகால் பார்த்தீங்கன்னா அடுத்து 12:25க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஏஜிஎஸில் பார்த்தீங்கன்னா 9:45க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஏஜிஎஸ் பிவிஆர் மஹாலில் நிறைய ஷோ ஓடுதுங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் நிறைய விட்டுருக்கலாம். குறிப்பாக பெரிய பெரிய மஹாலில் விட்டுருக்காங்க. ரிச்சாக இருக்கவங்க எல்லாருமே எதிர்பார்த்து போகிறத விட கிட்டத்தட்ட தேட்டரில் டிக்கெட் கொடுத்து பார்க்குற மாதிரி ஒரு மகிமை இருக்காது. மஹாலில் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 60-70 இருக்கைகளாக இருக்கும். டிக்கெட்டும் 100 ரூபா 60 ரூபா தான். தரமான சம்பவங்களாக நாயகன் திரைப்படம் சென்னையில் திரையரங்கு சூப்பராக போயிட்டுருக்கு. பிவிஆர் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா 3:40க்கு போட்டிருக்காங்க. ஏஜிஎஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வில்லிவாக்கத்தில் 10:50க்கு போட்டிருக்காங்க. ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் டி நகரில் 12 மணிக்கு போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனதாவில் பல்லாவரத்தில் 11:30 ஷோ, பிவிஆரில் 6:30 ஷோ போட்டிருக்காங்க. மினி ராஜாவில் பார்த்தீங்கன்னா 6:45க்கு. சென்னையை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. குறிப்பாக ஒரே ஒரு 2 திரையரங்கில் மட்டும் தான் 3 ஷோ போட்டிருக்காங்க. ஒரே ஒரு திரையரங்கில் மட்டும் 2 ஷோ போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்களாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நாயகன் சென்னையை உள்ள சுற்றியுள்ள இடங்களில் பார்த்தீங்கன்னா கலக்கலான ஒரு கலவை கலந்த சூப்பரான ஒரு வெற்றியாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக போயிட்டு இருக்குது. மதுரையை ஒரு அலசல் பார்த்துடலாம். மதுரை திரையரங்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை திரையரங்கை பொறுத்த வரைக்குமே 6:40க்கு 10:40க்கு 2 ஷோ போட்டிருக்காங்க. ஐநாக்ஸ் விஷாலில் பார்த்தீங்கன்னா 3:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஃப்ரீயா காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா 10:30க்கு, கண்ணாதேவி தியேட்டரில் 6:30. மதுரையை சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள்கள் எல்லாருமே இந்த திரையரங்கில் வந்து தான் குறிப்பாக பார்ப்பாங்க. வெளியூரில் எந்த ஊரில் இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த தேனியிலிருந்து கூட வந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் நாயகன் திரைப்படத்தோட உலகநாயகனோட ரசிகர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக மதுரையை சுற்றியுள்ள நகரங்களில் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக போயிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து கோவை ஒரு அலசலாக பார்த்துடலாம். கோவை பார்த்தீங்கன்னா காஸ்மோவில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. 2 ஷோ 3 ஷோ ஓடி இருந்து குறிப்பாக ஒரு ஷோ குறைச்சிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிராட்வேல பார்த்தீங்கன்னா 11:45க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு காட்சிகள். கிட்டத்தட்ட இங்கேயும் மூணு காட்சிகள் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை குறைச்சி ஷோ கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து கேஜிஎஸ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 10:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா 4:40க்கு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் தொடர்ந்து புஷ்பாவில் பார்த்தீங்கன்னா 7:30க்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவையிலையும் 1 2 3 4 5 6 7 8 9 ஒரு 9 திரையரங்கில் ஒரு ஷோ 2 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கோவையிலும் சூப்பராக வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. டேட்டா கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கோவையில் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. சென்னையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் கிட்ட கலெக்ஷன் ஆயிருக்குங்க. சென்னையை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு தரமான விஷயமாக சென்னை சுற்றுவட்டாரங்களில் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பாக இருக்கிறது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே SRK 7 PMக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அடுத்து கோகுலம் சினிமாவில் ஒரு 6:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து சீனி பழத்தில் ஒரு 10:30க்கு போட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு 10 தேட்டருக்கு மேலே தான் இங்கேயும் கோவையிலையும் போகிறது. அதனை தொடர்ந்து ஈரோடில் பவானியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு திரையரங்கு தான் ஸ்ரீபெரும்புதூரில் 10:30க்கு ஒரு ஷோ, 2:30க்கு இது 4 ஷோ போயிட்டு இருந்த இடத்த பார்த்தீங்கன்னா 2 ஷோ ஆக்கிட்டாங்க. குறிப்பாக வரவேற்புகள் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றால் போல தான் அந்த திரைப்படம் தேட்டரில் ஓடும். குறிப்பாக நாயகன் முக்தா பிலிமை பொறுத்த வரைக்கும் 4K தரத்தில் தயாரித்து இந்த திரைப்படம் 6வது நாளாக வசூல் ரீதியாக தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 திரையரங்குல இப்பவும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த பெரிய பெரிய மஹால்லையும் இந்த திரைப்படங்கள் போயிட்டு இருக்குங்க. குறிப்பாக பெரிய பெரிய மஹால்லையும் போயிட்டு இருக்கு. டிக்கெட்டு சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு ஷோக்கு பொறுத்த வரைக்கும் 15 பேர் 20 பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக அதனை தொடர்ந்து 4 ஷோ போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிருது. ஈவினிங் கம்பல்சரி ஹவுஸ்ஃபுல் ஆயிருதுங்க. 2 மணிக்கு உள்ள ஷோவும் பார்த்தீங்கன்னா சில சில ஆஃப் ஃபுல் ஆயிருது. அந்த அளவுக்கு திரையரங்கில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பராக போயிட்டு திருவனந்தபுரம் திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்குங்க. அங்கே கேரளாவெல்லாம் அடித்து கொளுத்துறாங்க. அந்த அளவுக்கு கேரளா, கொச்சின், அதை தொடர்ந்து கோட்டயம், அடூர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாயகனோட திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. கேரளாவில் அதிகமாக ரசிகர்கள் விரும்பி திரையரங்கில் ரீரிலீஸ் திரைப்படத்தை அதிகமாக பார்க்குறாங்க. அதனால அங்கேயும் குறிப்பாக ஒரு 60-50 திரையரங்கில் ரீ ரிலீஸ் நாயகன் திரைப்படத்தை பண்ணியிருக்கேன். பொதுவாக கேரளாவிலே 3 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் மற்ற ஊர்களில் எல்லா ஊர்களையும் கலந்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் ஒரு 10 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வரைக்கும் ஒரு 80 லட்சம் கிட்ட ரீச் பண்ணியிருக்கோம் அப்ராக்சிமேட்டாக நம்மளோட கருத்துக்கு படி. குறிப்பாக 80 லட்சம் என்பது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான். ரீ ரிலீஸுக்கு இந்த அளவுக்கு ஒரு வசூல் கொடுத்தது என்பது முக்தா பிலிமுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்தா பிலிமை பொறுத்த வரைக்குமே 4K தரத்தில் கட் அவுட் பேனரில் பார்த்தீங்கன்னா கமலா திரையரங்கில் அன்றைக்கே வச்சுட்டாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே 2 மாதம் ஆன பிறகு மனிதன் நாயகன் அந்த பக்கம் அந்த பக்கம் வச்சுருந்தாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட கட் அவுட் பேனர்களும் தரமாக பண்ணியிருக்கிறாங்க. நாயகன் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் உங்கள் ஊர்களில் எந்த கிராமப்புறங்களில் எந்த இடங்களில் ஓடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச திரையரங்கில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், அதன் ஈரோடு போன்ற பல ஊர்களில், தென்காசி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, வேலூர், திருவண்ணாமலை போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் எந்தெந்த ஊரில் ஓடுன்னு சொல்லி திரையரங்கம் கொடுத்துருக்கேன். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 6வது நாளும் நல்ல ஒரு கலெக்ஷன் 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனான ஒரு திரைப்படம் தான் நாயகன். திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் தரமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கு. குறிப்பாக நாயகன் எந்தெந்த ஊர்களில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். 7வது நாள் எவ்வளோ கலெக்ஷன் கொடுத்துருங்க என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை திரையரங்கு வரிசை பட்டியலை பார்க்கலாம். பாய்.